தனுசு ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடத்துல பெயர்ச்சியாகி வர்றார். இது நாள் வரைக்கும் அஷ்டமத்துல, அதாவது எட்டாம் இடத்துல நீச்சமா இருந்தார். எட்டாம் இடத்துல நீச்சமா இருந்தா எப்படி இருந்திருக்கும் இவங்களுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு துணிச்சலா சில விஷயங்களை செய்யறது, இதுக்குதான் பயப்படுறதுன்னு கிடையாது, துணிச்சலா இறங்குவோம், என்ன வந்தாலும் சரி, நான் என்ன ஏற்கனவே நிறைய பார்த்தாச்சு அப்படின்ற மாதிரியாக தனுசு ராசி அன்பர்கள் ஒரு தன்னம்பிக்கை, ஒரு வீரியம், திடீர்னு ஒரு சக்தி வந்த மாதிரி சில செயல்கள்லாம் செஞ்சிருப்பாங்க இந்த தனுசு ராசி என்பர்கள். இப்போ அதுல இருந்து மீண்டு வந்து உங்களுடைய பாக்கியஸ்தானத்துல அந்த செவ்வாய் பகவான் இருக்கிறார். இது விரயாதிபதியும் கூட. இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு விரயஸ்தானத்திற்கு அதிபதி, அடுத்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு அதிபதி இந்த செவ்வாய் இப்போ உங்களுடைய பாக்கிய ஸ்தானத்திற்கு பயிற்சியாகி வந்திருக்கிறார். இந்த பாக்கிய ஸ்தானத்துல வரும்போது உங்களுக்கு என்ன கொடுக்க போறாரு அப்படின்ற போது, இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு நிறைய ஒரு அமைதியா சில விஷயங்களை சைலண்ட் கில்லரா செய்ய போறீங்க. சைலண்ட் கில்லருக்கும் டைரக்டா தாக்குறதுக்கும் சில விஷயங்கள் டிஃப்ரென்ஸ் நிறைய இருக்கு. ஆனா இந்த இந்த நேரத்துல இந்த அறுபது நாட்கள்ல பாத்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையா இருந்து சில விஷயத்த சாதிக்கணும் அப்படின்ற மாதிரியாக சைலண்ட் கில்லரா இருந்து சில விஷயங்களை சாதிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். தனுசு ராசி அன்பர்கள்னாலே பாத்தீங்கன்னா வில்லம்பு தான். வில்லம்பு எதுக்கு பயன்படுதோ இல்லையோ இவர்களுடைய வாழ்க்கைக்கு பயன்படுது. ஏன்னா எப்பவுமே ஒரு போராட்டம், ஏதாவது ஒரு குறி வச்சு அம்ப எய்துகிட்டே இருக்க வேண்டியதா இருக்கு. எந்த அந்த இடத்துல அந்த குறி வச்ச குறி வந்து தப்பாம இருக்கிறதுக்கும் நிறைய முயற்சிகளை எடுக்கணும். அதாவது பிரயத்தனம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியாக நிறைய பிரயத்தனங்களை எடுத்து அந்த சாதிக்க வேண்டிய விஷயங்கள் தான் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்கும். அதே மாதிரிதான் இப்போ இந்த காலகட்டமும் இந்த அறுபது நாட்கள் நிறைய தொலைநோக்கு பார்வையாக சில விஷயங்களை செய்வீங்க. எந்த இடத்துல நம்ம சொத்து வாங்கணும், எந்த இடத்துல நம்ம வேலைய நல்லா செய்யணும், எந்த இடத்துல தொழில் அமைக்கணும், ஒரு ஒரு டார்கெட் வச்சு அது உண்டான ஒரு நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு. தனுசு ராசியில இருக்கக்கூடியவர்களுக்கு மாணவ பருவங்களுக்கு உங்களுக்கு உயர்தர ஒரு கல்வின்றது கண்டிப்பா கிடைக்கும். அதாவது ஒரு லக்ஸூரியஸ் ஸ்டடீஸ் நீங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க, அந்த அளவுக்கு ஒரு லக்ஸூரியஸ் ஸ்டடி அப்படின்றது உங்களுக்கு இந்த காலகட்டம் கிடைக்கும். நிறைய விளையாட்டு துறையில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அந்த ஸ்போர்ட்ஸ் குவோட்டால நிறைய கல்லூரி வாழ்க்கை அப்படின்றது அமையறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். உங்களுக்கு கல்லூரி வாழ்க்கை அந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டால பாத்தீங்கன்னா இன்டர்நேஷனல் லெவல்ல உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இதனால் வரைக்கும் உங்களுக்கு அந்த ஸ்போர்ட்ஸ்ல இருந்த ஆர்வம் இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு விலை மதிப்பில்லாத ஒரு பலனை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரம். அததான் அந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. பாக்கியஸ்தானம்ன்றது அந்த இடத்துல இருந்துதான் செயல்பட போகுது. மூன்றாம் இடத்தையும் பார்க்கறதுனால அந்த ஒரு தன்னம்பிக்கை, ஒரு வீரியம், இளம் கன்று பயமறியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவிற்கு பயமறியாது இந்த மாணவ செல்வங்கள் எல்லாமே சில விஷயங்களை சாதிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. இதுல இந்த பேரண்ட்ஸுக்கு நிறைய பயம் இருக்கும். என்னுடைய பையன் கெட்டு போயிடுவானோ, என்னுடைய பொண்ணு படிக்கவே மாட்டேங்கிறா, பொண்ணுக்கு படிப்பு தான் பெரிய விஷயம், ஆனா வந்து அவ பெரிய அளவுக்கு அதுல ஒரு நாட்டமே செலுத்த மாட்டேங்கிறா, எப்ப பார்த்தாலும் ஸ்போர்ட்ஸ், ஒரு அத்லெட்டிக்ஸ் போறது, அத்லெட்டிக்ஸ் மீட் போடுறது, இந்த மாதிரி எல்லாம் செஞ்சுட்டே இருக்கிறா, இவளுக்கு காலேஜ் லைஃப் எப்படி இருக்குமோ, இந்த மாதிரி எல்லாம் அந்த பெற்றோர்களினுடைய கவலை அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும். ஆனா அந்த மாணவ செல்வங்கள் தன்னை சாதித்து காட்டக்கூடிய ஒரு தருணமும் இந்த அறுபது நாட்கள் தான். கண்டிப்பாக நீங்க இருந்த இடத்துல இருந்து ஒரு உயர்ந்த இடத்திற்கு போகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாகவும் தான் இந்த மாணவ பருவங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுடைய நான்காம் இடத்தையும் அந்த செவ்வாய் பகவான் பார்க்கறதுனால முழுமையாக இந்த அறுபது நாட்கள்ல ஒரு சொத்துக்கள் வாங்குவதற்குண்டான எல்லா முயற்சிகளும் செய்ய போறீங்க. எப்படி பக்காவா பிளான் பண்ணி எந்த இடத்துல சொத்து வாங்கணும், இல்ல வீடு கட்டணும் அப்படின்ற எல்லா முயற்சிகளும் செஞ்சு இந்த அறுபது நாட்குள்ள ஒரு வாஸ்து பூஜையே போடக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு துரிதமான ஒரு செயல்பாடு அப்படின்றது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு மிக முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல இந்த தனுசு ராசி அன்பர்கள் தன்னுடைய வீட்டுல பாத்தீங்கன்னா பல ரெனோவேஷன் ஒர்க் எடுக்கக்கூடிய ஒரு டைம். யாராவது கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலே பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல நிறைய ஒரு ஆர்டர்ஸ், உங்களுக்கு ஒரு ப்ராஜெக்ட் வரக்கூடிய ஒரு டைம். கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தமாக ப்ராஜெக்ட்லாம் உங்களுக்கு மிக எளிதாக வரக்கூடிய ஒரு நேரம். முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா பல மீட்டிங் போட்டு பல விதமான நபர்களை சந்தித்து அந்த ப்ராஜெக்ட் எப்படியாவது கையில எடுக்கணும் அப்படின்னு நீங்க நிறைய முயற்சிகள் பண்ணிருப்பீங்க. ஆனா அதெல்லாம் நடந்திருக்கவே நடந்திருக்காது. இப்போ ஒரே மீட்டிங்கு, ஒரே பேச்சு, ஒரே நபர் கூட அப்படியே ப்ராஜெக்டை கைக்கு எடுத்துட்டு வந்துட்டு நீங்க பாட்டு போயிட்டே இருப்ப. அசால்ட்டா சில விஷயங்கள் எல்லாம் செய்யறதுதான் அந்த பாக்கிய ஸ்தானத்துல இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் நான்காம் இடத்தையும் பார்க்கறதுனால ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது இந்த காலகட்டம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு மிக எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது. இந்த காலகட்டத்துல இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு சில விஷயங்கள், அதாவது மன போராட்டங்கள் இருக்கும். ஏற்கனவே விவாகரத்தான இந்த தம்பதிகளுக்கு மீண்டும் நம்ம ஒரு குடும்ப வாழ்க்கையை அமைக்கலாமா, இந்த குடும்ப வாழ்க்கையில இருந்து நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் வருமா அப்படின்ற மாதிரியான ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். அதுல இருந்தெல்லாம் நல்ல நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரம். நல்லா செய்யுங்க, மறுமண வாழ்க்கை துணிஞ்சு செயல்படுங்க. உங்களுக்கு உண்டான வரன், உங்களுக்கு உண்டான ஒரு பார்ட்னர்ன்றது நல்ல ஒரு அவசியமான ஒரு நல்ல வாழ்க்கையாக தான் இருக்கும். ஒரு முன்னேற்றங்களை தரக்கூடிய ஒரு லைஃபாகவும் தான் இந்த காலகட்டம் இருக்க போது இந்த ராசி என்பர்களுக்கு. காதல் திருமணங்கள் இந்த காலகட்டத்துல கைகூடக்கூடிய ஒரு நேரம். உங்களுடைய அம்மாவினுடைய முழு ஆதரவின் பேர்ல அந்த காதல் திருமணம் நடக்க போகுது. தனுசு ராசி என்பர்களுக்கு அந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் அந்த அம்மாவினுடைய ஆதரவை பெற்று அந்த திருமணத்தை நடத்தக்கூடிய ஒரு பாக்கியமான ஒரு காலகட்டம். ஏழாம் இடத்துல குரு, ஐந்தாம் இடத்தை அதிபதி செவ்வாய் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு. நான்காம் இடத்தையும் பார்க்கிறாரு, மூன்றாம் இடத்தையும் எப்படி சகட்டு மேனிக்கு உங்களுக்கு செயல்பட போறாரு செவ்வாய் பகவான். அதனால நீங்க பிடிச்ச வாழ்க்கை, நீங்க அனுபவித்த ஒரு நல்ல வாழ்க்கை உங்க கைகூடி வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது. இந்த திருமணமான கையோட நீங்க வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு யோகமான ஒரு காலகட்டம், நல்ல மகிழ்ச்சிகரமான வாழ்க்கைங்க. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வாழ்க்கைய நல்லா வாழ்ந்து அனுபவித்து வாழணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். அது எல்லாமே மீண்டும் நடைபெறுவதற்குண்டான ஒரு நேரம். ரொம்ப வருஷ காலமா வாழ்க்கையை வாழ வாழாம ஒரு என்ன சொல்றது அப்படியே கிடப்புல போட்ட மாதிரிதான் இருந்திருப்பீங்க. அது எல்லாமே மீண்டும் உயர்த்தளக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்க போது. மிக மகிழ்ச்சியான ஒரு வார்த்தைகள் அப்படின்னா காதல் திருமணம் கைகூடக்கூடிய ஒரு நேரம். யார் யாரெல்லாம் ரொம்ப வருஷமா காதல் பண்ணிட்டு இருக்கிறீங்களோ அவங்கள எல்லாருமே இந்த காலகட்டத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா நல்ல வளர்ச்சிகள் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது. அந்த திருமண உறவுல நல்ல ஒரு மேன்மை, நல்ல ஒரு அந்யோன்யம், நல்ல ஒரு ஒற்றுமைன்றது இந்த காலகட்டம் மீண்டும் கிடைப்பதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க, ஏன்னா உங்களுடைய ஜாதக ரீதியாக செவ்வாய் நீச்சமா இருக்கலாம், உச்சமா இருக்கலாம், ஆட்சி பெற்று இருக்கலாம், இல்ல உங்களுடைய லக்னத்திலேயே இருக்கலாம். இந்த மாதிரியாக இருக்கும்போது செவ்வாய் திசை சனி புத்தி நடக்கலாம், செவ்வாய் திசை ராகு புத்தி நடக்கலாம், இல்ல ராகு திசையில சனி புத்தி நடக்கலாம். இதெல்லாம் இந்த செவ்வாய் பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்ற ஒரு ஆர்வம் இருக்கும் எல்லாருக்குமே. அதை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பெயர் வைக்கணும், ஜாதகம் எழுதணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டீங்கன்னா அதற்குண்டான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.